Om Shakti Om Shakti Om Shakti Om Shakti. Melmaruvathur Adiparasakthi கோவிலில் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் இருக்கோம். இன்று ஆடி பௌர்ணமி. இன்று ஆடி பௌர்ணமி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. ஓம் சக்தி ஓம் சக்தி. ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கஞ்சி வார்த்தல், மறுநாள் பால் குட அபிஷேகம். எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்ட்ரன்ஸ் பனை, வாழை, இளநீ எல்லாத்துலேயும் அப்பா சூப்பராக இருக்கு பாருங்க. நேற்று இரவு இங்கு நல்ல மக்கள் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு.